Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பத்தி ஏழு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எண்பத்தி ஏழு, வேதங்களின் பிரார்த்தனைகள். இந்த சாப்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால இது நிறைய பார்ட்ஸாக வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி போட போகிறேன். பரம் சம்பந்தப்பட்ட விவரங்களை அறிவது பற்றிய மிக முக்கியமான கேள்வி ஒன்றை பரீட்சித் மகாராஜா சுகதேவ கோஸ்வாமியிடம் கேட்டார். அவருடைய கேள்வியாவது, வேத அறிவு பொதுவாக ஜட உலகின் மூன்று தன்மைகளை பற்றியது. எனவே ஜடவியற்கையின் மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அது எவ்வாறு அணுக முடியும்? மனம் ஜடத்தை சார்ந்தது, சொற்கள் எழுப்பும் ஒலியும் ஜட நிலையிலானது. அப்படி இருக்க மனிதன் எண்ணங்களை ஜட ஒலியின் மூலம் விளக்கும் வேத அறிவு பரத்தை எவ்வாறு அணுக முடியும்? ஒரு பொருளை விவரிப்பதற்கு அதன் தோற்றுவாய், தன்மைகள், செயற்பாடுகள் ஆகியவற்றை விவரிக்க வேண்டியதாகிறது. இப்படி விவரிப்பதற்கு ஜட நிலையிலான மனதினால் சிந்தித்து ஜடவியல்பிலான சொற்களை மட்டுமே பயன்படுத்த முடிகிறது. பிரம்மன் அல்லது பூர்ண சத்தியம் ஜடத்தன்மைகளால் ஆனதல்ல. ஆனால் நமது பேச்சும் சக்திக்கு ஜடவியல்பை கடந்து செல்லும் திறன் இல்லை. எனவே பூர்ண சத்தியமாகிய பிரம்மனை சொற்களால் வர்ணிப்பது எப்படி சாத்தியம்? ஜட ஒளியிலான சொற்களை கொண்டு பரத்தை அறிவது எப்படி சாத்தியம் என்பதே எனக்கு புரியவில்லை. வேதங்கள் இறுதியில் பூர்ண சத்தியத்தை அருவமாக கருதுகின்றனவா அல்லது வியக்தியாக கருதுகின்றனவா என்பதை சுகதேவ கோஸ்வாமியிடம் இருந்து தெரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் பரீட்சித் மகாராஜா இக்கேள்வியை கேட்டார். பூர்ண சத்தியத்தை அறிவதற்கான மூன்று நிலைகள் உள்ளன. முதலில் அருவ பிரம்மனை அறிவது, இரண்டாவது ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை அறிவது, இறுதியாக புருஷோத்தமன் எனும் முழுமுத கடவுளான கிருஷ்ணரை அறிவது. வேதங்கள் மூன்று விதமான செயற்பாடுகளை பற்றி பேசுகின்றன. ஒன்று கர்மகாண்டம், அதாவது வேத கட்டளைகளின் படியான செயல்கள். இவை ஒருவன் படிப்படியாக தன் உண்மை நிலையை அறிய உதவுகின்றன. அடுத்தது ஞான காண்டம், அதாவது யுகங்களின் மூலம் பூர்ண சத்தியத்தை அறிவதற்கான வழிமுறை. மூன்றாவது உபாசன காண்டம், புருஷோத்தமரான முழுமுத கடவுள் அல்ல சில சமயங்களில் தேவர்களை வழிபடுவது வேதங்கள் பரிந்துரைக்கும் தெய்வ வழிபாடு. பல்வேறு தேவர்களுக்கும் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளுக்கும் உள்ள தொடர்பை கருத்தில் கொண்டு கூறப்பட்டுள்ளது. புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் பல அம்சங்களை கொண்டவர். சில சுவாம்சங்கள் எனப்படும் அவை அவரது சுய வியாபகங்கள். சில விபின்னாம்சங்கள் எனப்படும் அவை உயிர்வாளிகளாகும். சுவாம்சங்கள் விபின்னங்கள் ஆகிய இரண்டும் ஆதியான முழுமுத கடவுளிடமிருந்து வெளிப்பட்டவை. சுவாம்ச வெளிப்பாடுகள் விஷ்ணு தத்துவங்கள் என்றும் அழைக்கப்படும். பல்வேறான தேவர்கள் ஜீவ தத்துவங்கள் ஆவார்கள். கட்டுண்ட ஆத்மாக்கள் புலந்திருப்திக்காக ஜட உலகின் செயல்பாடுகளில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். எனவே பல்வேறான சில தேவர்களை வழிபடலாம் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக மாமிச உணவை விரும்புபவர்கள் காளி தேவியை வழிபட்டு ஒரு ஆட்டை வேறு எந்த மிருகத்தையும் அல்ல பலி கொடுத்து உண்ணலாம் என்பது கர்மகாண்ட விதிமுறை. இது மாமிச உணவு உட்கொள்வதை ஆதரிக்கிறது என்பதல்ல. மாமிச உணவை விரும்புபவர்கள் அபூர்வமான சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் மட்டும் அதை உண்ண அனுமதிக்கப்படுகிறார்கள். எனவே பல்வேறான தெய்வங்களை வழிபடுவது பூர்ண சத்தியத்தை வழிபடுவதாகாது. ஆனால் தெய்வங்களை வழிபடுபவர்கள் படிப்படியாக முழுமுதற் கடவுளை வழிபட துவங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. இதை பகவத்கீதை அவிதி என்று கூறுகிறது.
அவிதி என்றால் விதிக்கு புறம்பானது என்று பொருள். தேவர்களை வழிபடுவது விதிக்கு புறம்பானதாகையால் அருவவாதிகள் பூர்ண சத்தியத்தின் அருவ அம்சத்தில் கருத்து செலுத்தும்படி வலியுறுத்துகிறார்கள். தேவ வேத அறிவின் இறுதி இலக்கு பூர்ண சத்தியத்தின் அருவ அம்சத்தில் கருத்து செலுத்துவதா அல்லது வியக்தி அம்சத்தில் கருத்தை நிலைநிறுத்துவதா என்பது பரீட்சித் மகாராஜாவின் கேள்வி. சொல்ல போனால் பூர்ண சத்தியத்தின் வியக்தி அம்சம் மற்றும் அருவ அம்சம் ஆகிய இரண்டுமே நமது ஜட கண்ணோட்டத்துக்கு அப்பாற்பட்டவை. பரத்தின் அருவ அம்சமாகிய பிரம்மஜோதி கிருஷ்ணரின் உடலில் இருந்து புறப்படும் ஒளிக்கதிர்களே. கிருஷ்ணரின் உடலிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் அவரால் படைக்கப்படும் சிருஷ்டி முழுவதிலும் படுகின்றன. இந்த கதிர்களின் ஒரு பகுதி ஜடம் எனும் மேகத்தால் மறைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதி சத்வ ரஜச தமச குணங்களாகிய பிரபஞ்சம் ஆகிறது. இவ்வாறு மேகத்தால் மூடப்பட்டுள்ள ஜட உலகில் அடைபட்டிருப்பவர்கள் யூக முறைகளின் மூலம் பூர்ண சத்தியத்தை கண்டறிவது எவ்வாறு சாத்தியம்? பரீட்சித் மகாராஜாவின் கேள்விக்கு விடையளித்த சுகதேவ கோஸ்வாமி மனம், புலன்கள், உயர் சக்தி ஆகியவற்றை ஒரு உடலில் இருந்து வேறு வகையான உடலுக்கு மாறி புலன் திருப்தி பெறுவது அல்லது ஜட நிலையிலிருந்து விடுபடுவது ஆகிய இரு நோக்கங்களுக்காகவும் முழுமுத கடவுள் படைத்திருக்கிறார் என்று கூறினார். அதாவது புலன்கள், மனம், உயிர் சக்தி ஆகியவற்றை உடலில் இருந்து உடல் மாறி புலன் திருப்தி பெறுவதற்கும் பயன்படுத்தலாம் அல்லது முக்தி பெறவும் பயன்படுத்தலாம். நியமங்களின்படி புலன் இன்பம் துய்த்து உயரிய வாழ்வு நிலையை அடைவதற்கான வாய்ப்பை தே வேத கட்டளைகள் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அளிக்கின்றன. இறுதியில் உணர்வு புனிதமடையும் போது ஒருவன் தன் பூர்வீக நிலையை அடைந்து விடுபெறுகிறான். அதாவது கடவுளிடம் செல்கிறான். உயர் சக்தி அறிவுடையது. எனவே ஒருவன் தன் அறிவால் மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். அறிவை சரிவர பயன்படுத்தி மனதையும் புலன்களையும் புனிதமாக வைத்திருந்தால் கட்டுண்ட ஆத்மா விடுதலை பெறுவான். மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்த அறிவை சரிவர பயன்படுத்தாவிட்டால் கட்டுண்ட ஆத்மா புலந்திருப்திக்காக உடலுக்குடல் மாறிக்கொண்டே இருப்பான். சுகதேவ கோஸ்வாமி அளித்த பதிலில் அடங்கிய மற்றொரு கருத்தாவது, தனிப்பட்ட உயர் சக்தியில் மனதையும் புலன்களையும் கடவுள் படைத்திருக்கிறார். உயிர்வாளிகள் படைக்கப்பட்டதாக கூறப்படவில்லை. சூரிய கிரகணங்களில் உள்ள பிரகாசமான துணுக்குகள் சூரியனுடன் எப்போதும் இருந்து வருவது போல் உயிர்வாளிகள் முழுமுத கடவுளின் இணைப்பிரியா அம்சங்களாக எப்போதும் நிரந்தரமாக இருந்து வருகின்றன. ஆத்மாக்கள் உன்னதமான பகவானின் அம்சங்களாக எப்போதும் இருந்து வந்தாலும் கட்டுண்ட காரணத்தால் அவை சில வேளைகளில் அறியாமை எனும் இருளில் அகப்பட்டு ஜட ரீதியான வாழ்வெனும் மேகத்தால் மூடப்படுகின்றன. வேத செயல் முறைகள் எல்லாம் இந்த இருளை அகற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இறுதியில் கட்டுண்ட உயிர்வாளியின் மனமும் புலன்களும் புனிதமடையும் போது அவன் தன் பூர்வ நிலையிலான கிருஷ்ண உணர்வு நிலையை அடைகிறான். அதுவே முக்தி. வேதாந்த சூத்திரத்தில் முதல் சூத்திரம் பூர்ண சத்தியத்தை பற்றி வினவுகிறது. அதோதோ பிரஹம ஜிக்ஞாசா, பூர்ண சத்தியத்தின் தன்மை என்ன? அடுத்த சூத்திரம் விடையளிக்கிறது. பூர்ண சத்தியத்தின் இயல்பு என்னவென்றால் அவர் அவர் எல்லாவற்றிற்குமான மூலத்தோற்றுவாய். நம் ஜட வாழ்வில் உட்பட நாம் பெறும் அனுபவங்கள் எல்லாம் அவரிலிருந்து வெளிப்படுகின்றன. பூர்ண சத்தியத்திற்கு மனம், புலன்கள், அறிவு ஆகியவை இல்லாமல் இல்லை என்று அறியலாம். அதாவது அவர்கள் அவைத்தியமானவர் அல்ல. படைத்தார் என்ற சொல் அவருக்கு பரமான அறிவு இருப்பதை குறிக்கிறது. உதாரணமாக ஒரு தகப்பனுக்கு குழந்தை பிறக்கும் போது அவனுக்கு புலன்கள் இருப்பதால் குழந்தைக்கும் புலன்கள் ஏற்படுகின்றன. தகப்பனுக்கு கைகளும் கால்களும் இருப்பதால் குழந்தைக்கும் அவை இருக்கின்றன. எனவே மனிதன் கடவுளின் உருவில் படைப்பு படைக்கப்பட்டிருப்பதாக சில வேளைகளில் கூறப்படுகிறது. பூர்ண சத்தியமான முழுமுதற் கடவுள் பரமான மனம், புலன்கள், அறிவு ஆகியவற்றை உடையவர். ஒருவனின் மனம், அறிவு, புலன்கள் ஆகியவை ஜடமாசுக்கள் நீங்க பெறும்போது அவனால் பூர்ண சத்தியத்தின் வியக்தித்துவ நிலையை உணர முடிகிறது. கட்டுண்ட ஆத்மாவை அறியாமை குணத்திலிருந்து தீவிர குணத்திற்கும், தீவிர குண நிலையிலிருந்து சாத்வீக குணத்திற்கும் உயர்த்துவது வேத செயல்முறையின் நோக்கம். சாத்வீக குணநிலை உள்ளனவற்றை உள்ளவாறு அறிவதற்கான வாய்ப்பு நிறைவாக உள்ளது. உதாரணமாக பூமியிலிருந்து மரம் வளர்கிறது. மரத்திலிருந்து கிடைக்கும் விறகினால் நெருப்பு மூட்டப்படுகிறது. நெருப்பு மூட்டப்படும் போது முதலில் புகை, அடுத்து வெப்பம், பின்னர் நெருப்பு என்று ஏற்படுவதை நாம் காண்கிறோம். நெருப்பு ஏற்பட்டவுடன் அதை நம் தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் நம் இறுதி நோக்கம் நெருப்பை அடைவது. அதுபோலவே ஜடவாழ்வின் ஆரம்பத்தில் அறியாமை குணம் தலை தூக்கி நிற்கிறது. நாகரிகமற்ற நிலையிலிருந்து நாகரிக வளர்ச்சி ஏற்படும் போது அறியாமை படிப்படியாக அகன்று தீவிர குணம் மேலோங்கிறது. நாகரிகமற்ற நிலையில், அதாவது அறியாமை குணத்தின் பார்ப்பட்ட நிலையில் புலந்திருப்தி மூர்க்கமான முறையில் பெறப்படுகிறது. நாகரிகமடைந்த தீவிர குண நிலையில் புலந்திருப்தி பெறுவது நாசுக்காக நடைபெறுகிறது. ஆனால் சாத்வீக குணநிலைக்கு ஒருவன் உயரும் போது புலன்களும் மனமும் திருப்தி அடைந்து நாகரிகமற்ற நிலையில், அதாவது அறியாமை குணத்தில் பார்ப்பட்ட நிலையில் புலந்திருப்தி மூர்க்கமான முறையில் பெறப்படுகிறது. நாகரிகமடைந்த தீவிர குண நிலையில் புலந்திருப்தி பெறுவது நாசுக்காக நடைபெறுகிறது. ஆனால் சாத்வீக குணநிலைக்கு ஒருவன் உயரும் போது புலன்களும் மனமும் திரிபடைந்த உணர்வின் காரணமாக ஜட செயல்களில் ஈடுபடுவதை அவன் அறிய முடிகிறது. இந்த திரிபடைந்த உணர்வு படிப்படியாக கிருஷ்ண உணர்வாக மாறும்போது முக்திக்கு வழி பிறக்கிறது. எனவே மனம் என்றும் புலன்களால் ஒருவன் பூர்ண சத்தியத்தை அணுக இயலாது என்பதல்ல. மாசுபடிந்து திருந்தாத நிலையில் இருக்கும் புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றால் பூர்ண சத்தியத்தை அறிய இயலாது. ஆனால் அவை புனிதமடையும் போது உண்மையை அறியும் திறனை பெறுகின்றன என்பது முடிவு. இவ்வாறு புனிதப்படுத்தும் செயல்முறை பக்தி தொண்டு அல்லது கிருஷ்ண உணர்வு முறையாகும். கிருஷ்ணரை அறிவது வேத அறிவின் நோக்கம் என்று பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் பக்தி தொண்டின் மூலம் அறியப்படுகிறார். சரணடைவது இதற்கான ஆரம்பம். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் எப்போதும் கிருஷ்ணனை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். எப்போதும் கிருஷ்ணரை வழிபட்டு அவர் முன் சிரம் தாழ்த்தி இருக்க வேண்டும். இம்முறையினால் மட்டுமே ஒருவன் கடவுளின் எல்லைக்குள் அயந்திரிபர பிரவேசிக்க முடியும். பக்தி தொண்டி மூலம் சாத்வீக குணநிலையை ஒருவன் அடையும் போது அவன் அறியாமை மற்றும் தீவிர குணங்களில் இருந்து விடுபடுகிறான். ஆத்மனே சொல் உபனிஷத்துக்குள் உன்னதமான பகவானின் பரமான தன்மைகளை பலவிதமாக வர்ணிக்கின்றன. உன்னதமான பகவானாகிய பூர்ண சத்தியம் நிர்குண எனப்படுகிறார். அதனால் அவருக்கு குணங்கள் இல்லை என்பதில்லை. அவருக்கு குணங்கள் இருப்பதால் தான் கட்டுண்ட ஜீவாத்மாக்களும் குணங்களை கொண்டிருப்பது சாத்தியமாகிறது. ஜனகுணங்களான அறியாமை, தீவிரம், சாத்வீகம் ஆகிய தன்மைகளுக்கு பதிலாக பூர்ண சத்தியத்தின் பரமான தன்மை அறிவது உபனிஷத்துக்களை கற்பதின் நோக்கமாகும். அதுவே வேத முறைப்படியான அறிவு. சனகரின் தலைமையிலான நான்கு குமார்களை போன்ற மகா முனிவர்கள் எல்லாம் இம்முறையை பின்பற்றி படிப்படியாக இறைவனை அவ்வியக்தமாக கருதும் நிலையிலிருந்து வியக்தியாக கொண்டு வெளிப்படும் நிலைக்கு வந்தார்கள். எனவே நாம் அம்மகான்களின் வழியை பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமி மகான்கள் ஒருவர் ஆவார். அவர் பரீட்சித் மகாராஜா கூறிய விடை அதிகாரப்பூர்வமானதாகும். மகான்களின் அடிச்சுவட்டில் நடப்பவர்கள் முக்தி பாதையில் சுலபமாக சென்று வீடு சேர்வது, அதாவது மீண்டும் கடவுளை சென்றடைவது திண்ணம். இதுவே மனித பிறவியின் இறுதி பயனை பெறுவதற்கான சிறந்த வழி. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜிடம் மேலும் கூறினார், அன்பார்ந்த அரசனே, இப்போதும் நான் ருசிகரமான தகவல் ஒன்று கூறப்போகிறேன். அது முழுமுதற் கடவுளான நாராயணரை பற்றியதாகையால் மிகவும் முக்கியமானது. நாராயணர் ரிஷிக்கும் நாரத முனிவருக்கும் இடையே நடந்த ஒரு உரையாடலை பற்றி இப்போது நான் கூறப்போகிறேன். இமாலயத்தில் உள்ள பத்ரிகாசிரமத்தில் நரநாராயண ரிஷி இப்போதும் வசித்து வருகிறார். அவர் நாராயணரின் அவதாரம் என எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறார். தேவர்களுள் சிறந்த பக்தரும் துறவியுமான நாரதர் ஒரு முறை திரிலோக சஞ்சாரம் செய்து வந்தபோது பத்ரிகாசிரமத்தில் இருந்து இருந்த நாராயண துறவியை சந்தித்த உரையாட விரும்பினார். கடவுளின் அவதாரமான நாராயண மாமுனிவர் பாரத வருஷத்தின் மக்களுக்கு கடவுள் சென்றடைவதற்கான சிறந்த பக்குவ நிலை போதிப்பதற்காக சிருஷ்டியின் தொடக்க காலத்திலிருந்தே கடுகிறார் கடும் தவம் புரிந்து வருகிறார். அவர் கடைபிடிக்கும் தவங்களும் விரதங்களும் மனித இனம் பின்பற்றுவதற்கான சிறந்த உதாரணங்களாகும். பத்ரிகாசிரமம் இமயமலையின் வடகோடியில் எப்போதும் பனிமூடிய இடத்தில் உள்ளது. மதப்பற்றுள்ள இந்தியர்கள் கோடை காலத்தில் பனிமூட்டம் அதிகமாக இல்லாத போது அந்த இடத்துக்கு யாத்திரை மேற்கொள்கிறார்கள். கடவுளின் அவதாரமான நாராயண ரிஷி ஒரு முறை கலாப கிராமம் எனும் இடத்தில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். அவருடன் இருந்தவர்கள் சாதாரண முனிவர்கள் அல்ல. மாமுனிவரான நாரதரும் அங்கு சென்றடைந்தார். அவர் நாராயண ரிஷிக்கு தன் வணக்கங்களை செலுத்திய பின் சுகதேவ கோஸ்வாமியிடம் பரீட்சித் மகாராஜா கேட்ட அதே கேள்வியை கேட்டார். நாராயண ரிஷியிடம் நாரத முனிவர் அக்கேள்வியை கேட்டார். நாரத முனிவர் அக்கேள்வியை கேட்டதும் அவர் தன் முன்னோர்கள் காட்டிய முறைப்படி பதில் கூறினார். ஜனலோகத்தில் இக்கேள்விக்கு எவ்வாறு விடையளிக்கப்பட்டது என்பதை அவர் எடுத்துரைத்தார். ஜனலோகம் என்பது சொர்க்கலோக கிரகங்களுக்கு மேல் உள்ளது. இந்த கிரகத்தில் மகாமுனிவர்களும் புனிதர்களும் வசிக்கிறார்கள். அவர்களும் பிரம்மனையும் அவரின் உண்மையான சொரூபத்தையும் அறிவது பற்றிய அதே விஷயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாராயண மகாமுனி பேச துவங்கினார். அன்பார்ந்த நாரதா, நீண்ட காலத்துக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை உனக்கு நான் கூற விரும்புகிறேன். சொர்க்கலோக வாசிகளை சிறந்தவர்களான சனகர், சனந்தன, சனாதன, சனத்குமாரர் ஆகிய நான்கு குமாரர்களும் மற்றும் பல சிரேஷ்ட பிரம்மச்சாரிகளும் அடங்கிய ஒரு சபை ஒரு முறை கூடியது. பூர்ண சத்தியமான பிரம்மனை அறிவது பற்றி அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். நீ அந்த கூட்டத்தில் இருக்கவில்லை. ஏனென்றால் அது சமயம் நீ இச்வேத விபத்திலிருக்கும் என் வியாபகமான அனிருத்தனை காண சென்றிருந்தாய். அந்த கூட்டத்தில் இருந்த முனிவர்களும் பிரம்மச்சாரிகளும் இப்போது நீ என்னிடம் கேட்ட விஷயம் பற்றி விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். விவாதம் மிகவும் நுணுக்கமான முறையில் நடைபெற்றதால் அதில் எழுந்த சிக்கலான கேள்விகளுக்கு வேதங்களும் விடை கூற இயலவில்லை. நாரதர் எந்த கேள்வியை கேட்டாரோ அதே கேள்வி ஜனலோகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது என்று நாராயண ரிஷி கூறினார். இது சிஷ்ய பரம்பரை முறையில் அறிவு பெறுவதாகும். மகாராஜா பரீட்சித் சுகதேவ கோஸ்வாமி கேட்டார். சுகதேவ கோஸ்வாமி நாரதமுனி கூறியதை எடுத்துச் சொன்னார். நாரதமுனி அதே கேள்வியை நாராயண ரிஷியிடம் கேட்டு மேலும் உயர்ந்தவர்களான நான்கு குமாரர்கள் ஜனலோகத்தில் விவாதித்துக் கொண்ட முடிவை பற்றி கூறினார். இந்த நான்கு குமாரர்களான சனகர், சனாதன, சனத்குமார, சனந்த் நான்கு பிரம்மச்சாரிகள் வேத சாஸ்திர அறிவில் சிறந்தவர்கள் என ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள். விரதங்கள் மற்றும் தவங்களின் பின்னணியிலான அவர்களின் எல்லையற்ற ஆழமான அறிவு அவர்களின் உயர்ந்த குணநலங்களை பிரதிபலிக்கிறது. அவர்கள் மிருதுவான இரக்க குணமுடையவர்கள். அவர்களுக்கு நண்பர்கள், நலம் விரும்புபவர்கள், பகைவர்கள் என்ற பாகுபாடு இல்லை. பரமான நிலையில் இருக்கும் இந்த நான்கு குமாரர்களை போன்றவர்கள் யுக உலக கணிப்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். உலக ரீதியிலான இருமைகளின் நடுநிலை வசிப்பவர்கள். அந்த விவாதத்தின் போது அந்நான்கு குமாரர்களில் ஒருவரான சனந்தனர் பேசுவதற்கு குறிப்பிடப்பட்டார். மற்ற மூவரும் அவர் பேசியதை அமர்ந்து கேட்டார்கள். சனந்தர் கூறினார், பிரபஞ்சம் முழுவதும் அழியும் போது சக்தி முழுவதும் மற்றும் படைப்பு முழுவதும் அது நுண்ணிய அடிப்படை உருவில் கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் உடலுக்குள் புகுகின்றன. அது முதல் கடவுள் மிக நீண்ட காலத்துக்கு நித்திரையில் ஆழ்ந்து விடுகிறார். மீண்டும் படைப்புக்கான தேவை எழும்போது உருப்பெற்ற வேதங்கள் பகவானாக சுற்றி கூடி நின்று அவரது பரமான லீலைகளை குறிப்பிட்டு துயிலெழுதும் நேரத்தில் பாடகர்கள் அரசனை சுற்றி நின்று அவனின் வீரச் செயல்களை புகழ்ந்து பாடுவது கேட்டபடி அவன் கண் விழிப்பதை போன்றது. வேத பாடகர்கள், அதாவது உருப்பெற்ற வேதங்கள் இவ்வாறு பாடுகின்றன. எவராலும் வெல்ல முடியாத பகவானே, நீ புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள். உமக்கு சமமானவர் அல்லது உம்மை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. உம்மை விட புகழ்மிக்க செயல்களை புரிந்தவர் எவரும் இல்லை. உமது புகழ் ஓங்குக. உமது பரமான இயல்பினால் நீர் ஆறு சிறப்புகளை பெற்றவராவீர். எனவே கட்டுண்ட ஆத்மாக்களை மாயையின் பிடியிலிருந்து விடுவிக்கும் வல்லமையை பெற்றிருக்கிறீர். நீர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று நாங்கள் உம்மிடம் ஆவலுடன் பிரார்த்திக்கிறோம். உயிர்வாளிகள் உமது இணைப்பிரியா அம்சங்கள் ஆகையால் இயல்பாகவே ஆனந்தம், நித்தியத்துவம் மற்றும் அறிவு பொருந்தியவையாயிருக்கின்றன. ஆனால் தம் தவறுகளின் காரணமாக அவை உம்மை போல செயல்பட முயற்சித்து, அதாவது தாமே முழுமையான அனுபவிப்பாளராக செயல்பட முயற்சித்து உமது உன்னதத்துக்கு எதிராக தவறிழைக்கின்றன. அவை செய்யும் தவறுகளின் காரணமாக உமது ஜடசக்தி அவற்றை ஆட்கொள்வதால் அவற்றின் பரமான ஆனந்தம், அறிவு ஆகியவை ஜட இயற்கையின் முக்குணங்கள் எனும் மேகங்களால் மூடப்படுகின்றன. இயற்கையின் முக்குணங்களால் ஆகிய பிரபஞ்ச தோற்றம் கட்டுண்ட ஆத்மாக்களின் சிறைச்சாலையாக அமைகிறது. இந்த ஜட பிணைப்பில் இருந்து விடுபட கட்டுண்ட ஆத்மாக்கள் தீவிரமாக முயற்சிக்கின்றன. அவற்றின் பல்வேறான வாழ்விற்கேற்றவாறு அவற்றிற்கு பல்வேறான செயல்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அச்செயற்பாடுகள் எல்லாம் உம்மால் அறியப்படுபவை. நற்செயல்கள் உமது கருணையால் புரியப்படுகின்றன. எனவே உமது பாத கமலங்களை சரணடையாமல் ஜட சக்தியின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபடுவது சாத்தியமல்ல. உண்மையில் உருப்பெற்ற வேத அறிவான நாங்கள் கட்டுண்ட ஆத்மாக்கள் உம்மை அறிவதற்கு உதவும் வகையில் எப்போதும் உமது சேவையில் ஈடுபட்டிருக்கிறோம்.